ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான அப்டேட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Pavoorchatram தாங்க. தென்காசி மாவட்டம் Pavoorchatram Sri Thendral Auto Consulting. இது உங்களோட நியூ பிரான்ச்சு. பழைய பிரான்ச்சில் ஏகப்பட்ட பைக் இருக்குது. நியூ பிரான்ச்சில் ஒரு 4 பைக் கொண்டு வந்து விட்டுருக்காங்க. அதான் ஒரு வீடியோ கேட்டிருந்தாங்க. இதில் என்ன பார்க்கணும்னா ஒரு புல்லட் இருக்குது 350, ஒரே ஓனர் கண்டிஷன்.
RS 200 ஒரே ஓனர் கண்டிஷன்.
பல்சர் இதுவும் ஒரே ஓனர் கண்டிஷன்.
அடுத்தா பார்த்தீங்கன்னா ஆக்டிவா 15 மாடல் ஒரே ஓனர் கண்டிஷனில் வண்டி இருக்குது.
ஐடியா இருந்துச்சுன்னா உங்கள் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருங்க. இதே நீங்கள் கால் பண்ணி வண்டி பை பண்ணிக்கோங்க. வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் Pavoorchatram Sri Thendral Auto Consulting. வாங்க நினைக்கிற அப்டேட்டுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய பைக் என்னன்னு பார்த்தீங்கன்னா புல்லட்டுங்க. கெத்தா தோரணையாக எல்லாருமே எதிர்பார்க்குறது வந்து நிறைய பேரோட ட்ரீம் பைக்காக கூட இருக்கும் புல்லட்டு. ராயல் என்ஃபீல்டு 350. இதோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2017 மாடல், ஒரே ஒரு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. TN 76 registration, Tenkasi number தாங்க. டயர் பாயிண்ட் எல்லாம் பாருங்கள். டயர் பாயிண்ட் வந்து ஒரு 80% இருக்கும். பேக் அண்ட் ஃப்ரண்ட் வந்து ஒரு 80% இருக்கும். நம்பர் பாருங்கள், ஃபேன்சி நம்பர் TN 76 63 63. வண்டி பக்காவான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி ஓட்டி கிலோமீட்டர் பாருங்கள், லைவாகவே பார்த்துக்கோங்க. 24,120 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. மைலேஜ் ஒரு 35 to 40 கிடைக்கும். 2017 மாடல், ஒரே ஓனர். சைலுக்கெல்லாம் பாருங்கள், நீட்டாக இருக்குங்க. பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1,56,000 ரூபா சொல்கிறாங்க. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, வண்டி வந்து செக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நேரில் உட்காந்து பேசுங்க. நீங்கள் அடுத்ததாக பார்க்கக்கூடிய பைக் என்னென்னு பார்த்தீங்கன்னா பார்த்தாலே தெரியும், ஒரு கெத்தான ஒரு பைக், பல்சர் RS 200. இளைஞர்கள் ரொம்ப அதிகமாக விரும்புகிற பைக்கு. இந்த மாதிரி பைக்கெலாம் எடுத்திங்கன்னா முதல்ல கொஞ்சம் பார்த்தே கவனமாகவே போங்க. ஏன்னா அந்த பைக் வந்தாலே நிறைய பேருக்கு ஒரு பந்தா தோரணம் வந்துடும். முடிஞ்சளவு ஹெல்மெட் போட்டே ஓட்டுங்க. பல்சர் RS 200 வண்டி எடுத்து நீங்கள் ஒரு செலவு கூட பண்ண வேண்டாம். ஆயில் எல்லாம் சூப்பரான கண்டிஷனில் இப்போ தான் மாற்றிருக்காங்க. கிலோமீட்டர் ஓடி இருக்க பாருங்கள், 10,000 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. 10,356 தான். இந்த வண்டிலாம் எடுத்தீங்கன்னா பார்த்தே போங்க. RS 200 model 19 model, ஒரே ஒரு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பேக் வீல் டயர் வந்து ஆவரேஜ் தாங்க, அது மாத்திர மாதிரி தான் இருக்கும். இந்த ஆயில் கண்டிஷனை பாருங்கள், RS 200 10,356 kilometre தான் ஓடி இருக்கு. ஃப்ரண்ட் டயர் ஒரு 60% இருக்கும். இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1,10,000 ரூபா தான். இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, எவ்வளோ அனுசரித்து பேசணும் பேசிக்கோங்க. முதல்ல வண்டியை வந்து செக் பண்ணிக்க பார்த்துக்கோங்க. RS 200 oil எல்லாம் மாற்றிருக்கு. வெறும் 10,356 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. நேரில் வாங்க, செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய பைக் என்னென்னு பார்த்தீங்கன்னா பல்சர் P150 2023 model, ஒரே ஒரு ஓனர் கண்டிஷன் வண்டி. இதுவும் வந்து ரெடி டு டிரைவ் தாங்க. ரெண்டு டயருமே புது டயர் போட்டாங்க. TN 72 Tirunelveli registration, ஒரே ஒரு ஓனர் தாங்க. வண்டி ஓடி இருக்கு கிலோமீட்டர் எவ்வளோன்னு பாருங்கள், 21,195 தான் ஓடி இருக்கு. பல்சர்னால கொஞ்சம் கெத்தாக தான் இருக்கும். இந்த மாதிரி பல்சர் தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வண்டி நீங்கள் contact பண்ணிக்கோங்க. நம்பர் வந்து நான் ஸ்க்ரீன்லாம் கொடுத்துருக்கேன். பேக் டயர்லாம் பாருங்கள், புது டயரு, ஃப்ரண்ட் டயரும் புது டயரு. ரேட்டு வந்து 68,000 ரூபா. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். உங்களுக்கு பல்சர் மேலே ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா நேரில் வாங்க, செக் பண்ணிக்கோங்க, வண்டி எடுத்துக்கோங்க. அவங்க நம்பர் வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன்.
இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் வந்து நறுக்குன்னு ஒரு மூணு வண்டி பார்த்துருப்பீங்க. Bullet, RS 200, Pulsar P150. இந்த வண்டி மூணு வண்டிக்குமே வந்து ஃபைனான்ஸ் அவைலபிள். லோக்கல் கஸ்டமராக இருந்தால் பிரச்சனையே இருக்காது. தென்காசி, திருநெல்வேலி வந்து கட்டாயம் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. அதை நீங்கள் ஃபைனான்ஸ் எடுக்கணும்னா ஃபஸ்ட் நீங்கள் வண்டி வந்து பாருங்கள். முதல்ல நேரில் வந்து செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன ரேட்டோ அதை அனுசரித்து பேசிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபைனான்ஸ் மூவ் பண்ணுங்கள். திருநெல்வேலி லோக்கல், திருநெல்வேலி, தென்காசி இந்த லோக்கல் வந்து ஃபைனான்ஸ் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல அப்டேட்டில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.